ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய online jobs, அதாவது ஆதார் மூலிமா பணம் எடுத்து தரக்கூடிய டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடி மாவட்ட ரீதியாக நம்ம வந்து தரப்போகிறோங்க. ஏன்னா நம்ம இது வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாவட்டமாக வந்து நேரடியாக வந்து நம்ம ரீடீலர் ஐடி பண்ணி கொடுத்துருந்தோங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் வெய்யகாலம் வந்துருச்சு. வெய்யகாலம் வந்துட்டாவே எனக்கு இந்த ஸ்கின் அலர்ஜிக்கு வந்து பார்த்திங்கன்னா சூட்டு செட் ஆகாது. ஓகேங்களா? பார்த்தா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ஒயிட் பேச்சஸ் பரவிடுச்சுன்னு சொல்லி. இது இன்னும் அதிகரிச்சிடும். அதனால் வந்து என்னென்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக நண்பர்களுக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடி வந்து ப்ரொமோட் பண்ணுறோங்க. ஒரு கல்லூரி மாணவர் மாணவிகள் வந்து நீங்கள் இதை எடுத்து பண்ணலாம். உங்கள் பகுதியில் வந்து ஒரு பைக் இருக்குதுன்னா நீங்கள் பாட்டுக்கு ஒரு 10 கடை ஏறி இறங்கினா ஒரு 2 கடையில் நினச்சும் ஐடி பிடிக்க முடியும். ஐடினா மல்டி ரீசார்ஜ் ஐடி. நீங்கள் கைரேகை மூலிமா பணம் எடுத்துடலாம், கார்டு மூலிமா பணம் எடுத்துடலாம், mobile recharge, DD recharge, current bill கட்டுறது, லோன் கட்டுறது, டிராஃபிக் ஃபைன், இன்சூரன்ஸ் பே பண்ணுறது, பஸ் டிக்கெட் புக் பண்ணுறது, ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுறது, இதுமாரி பல ஆன்லைன் சர்வீஸ் வந்து நீங்கள் பண்ணி தர முடியும். அதுக்கான கமிஷன்ஸ் வந்து அந்த ரீட்டெயிலருக்கு, அந்த கடைக்காரருக்கு வந்து கிடைக்கும். ஒன்று மக்கள்கிட்ட வந்து சர்வீஸ் சார்ஜ் வாங்கிக்குவாங்க, இன்னொன்று கம்பெனி தரப்புல வந்து கமிஷன்ஸ் கிடைக்கும். இதில் உங்களுக்கு எப்படி லாபம் வரும் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஐடி பண்ணும்போது அதுக்கான சார்ஜஸ் வாங்கிக்கலாம். ஏன்னா நீங்கள் ட்ரைனிங் கொடுக்குறீங்க. இன்னொன்று நீங்கள் ஐடி பெறதுக்கு வந்து நம்மகிட்ட வந்து டெபாசிட் பண்ண அமௌண்ட். ஏன்னா நாங்கள் வந்து கம்பெனிக்கு வந்து பெரிய பல்க் அமௌண்ட்டை கட்டி தான் நம்ம டிஸ்ட்ரிபியூட்டராக எடுத்துருக்காங்க. அப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடி கொடுக்குறதுக்காக நான் சூப்பர் டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கிறேன். உங்களுக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடி கொடுக்கும்போது நீங்கள் அதுக்கான ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் வந்து நீங்கள் பே பண்ணி வாங்கும்போது அந்த அமௌண்ட்டை ரிட்டர்ன் எடுக்கிறதுக்காக நீங்கள் ஒரு அமௌண்ட் வச்சு எடுக்கலாம். ஓகேங்களா? அது இல்லாமல் நீங்கள் அதே போக போக அந்த போட்ட அமௌண்ட் எடுத்துருவீங்க. அது பிறகு வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுற காசு எல்லாமே உங்களுக்கு தான் லாபம் வரும். இது ஒரு ஐடிக்கு வந்து நீங்கள் மினிமம் 500 ரூபாய் வாங்கலாம். ஓகேங்களா? அதே இல்லாமல் அவங்க ஒர்க் பண்ண பண்ண இப்போ ஒரு 1000 ரூபாய் இங்கே சம்பாதிக்கிறாங்கன்னா உங்களுக்கு 50 ரூபாய் கிடைக்கும். இது கம்பெனி தரக்கூடிய கமிஷன்ஸ். ஓகேங்களா? ஏன்னா நம்மளாம் சம்பளம் வாங்காத ஒரு எம்ப்ளாயாக செயல்படுறாங்க. இப்போ ஒரு சம்பளம் கொடுத்து ஒரு எம்ப்ளாய்க்கு டார்கெட் கொடுத்து அவங்களுக்கு வந்து ஐடி பண்ணாலும் பண்ணாட்டி காசு கொடுக்கணும். ஆனால் நாம் ஐடி பண்ணால் தான் நம்ம வந்து போட்ட காசு எடுக்க முடியும். அவங்க ஒர்க் பண்ண வச்சாதான் அவங்க மூலிமா நமக்கு எப்பயுமே ரெகுலர் இன்கம் கிடைக்கும். அதை தாண்டி டிவைஸ், பயோமெட்ரிக் டிவைஸ்ன்னு சொல்லுவாங்க, மைக்ரோ ATM சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி பல்காக கம்பெனி தரப்புலேருந்து பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் கஸ்டமர்கிட்ட ஐடி பண்ணும்போது நீங்கள் அந்த டிவைஸும் சேல் பண்ணுறீங்கன்னா டிவைஸ்க்கு ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் நீங்கள் வந்து வச்சு வந்து விற்பனை பண்ண முடியும். ஆன்லைன் ரேட்டு கம்பேர் பண்ணால் கூட நீங்கள் ஒரு 100 ரூபா கம்மியாகவே கூட கொடுக்கலாம், உங்களுக்கு 200 ரூபாய் நிற்கும். ஓகேங்களா? இதே நீங்கள் பல்காக எடுத்த பக்காவாக பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஆன்லைன் சேல் கூட இந்த ஐடியா கூட ப்ளஸ் இந்த டிவைஸை கூட நீங்கள் சேல் பண்ணலாம். நீங்கள் ஒர்க் பண்ண ரீட்டெயிலர் ஒர்க் பண்ண பண்ண எனக்கும் ஒரு இன்கம் கிடைக்கும். இதில் வந்து என்ன, ரீட்டெயிலர் வந்து ஃபீல்டு ஒர்க் பண்ணுவாங்க. அவங்க கடை போட்டு சிஸ்டம் இதுமாரி டிவைஸ்லாம் வாங்கி பணம் கையில் வச்சுக்கிட்டு மக்களுக்கு வந்து சர்வீஸ் பண்ணி கொடுப்பாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு 3 ரூபாய் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். டிஸ்ட்ரிபியூட்டர் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1,000 ரூபாய் கிடைக்கும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 50 பைசா கிடைக்கும். கம்பெனிக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 ரூபாய் கிடைக்கும். கம்பெனி 5 ரூபாய் எடுத்துக்கிட்டாங்கன்னா நமக்கு 5 ரூபாய் கொடுப்பாங்க. இதில் 3 பேரை நம்ம பிரிச்சுக்கணும். அதில் உழைக்கிறவங்களுக்கு அதிகம், உங்களுக்கு ஃபீல்டு ஒர்க் பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கு அதிகம், நான் உட்காந்த மேனிக்கு எனக்கு ஒரு 50 பைசா கிடைக்கும். இதுதான் இதோடைய பிஸ்னஸ் ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸ். ஓகேங்களா? இது லீகல் பிஸ்னஸ், மத்திய கவர்மெண்ட்டுடைய RBI கண்ட்ரோலில் செயல்படக்கூடிய ஒரு ஆதார் பேமெண்ட் என்ன எனமெண்ட் பேமெண்ட், ஓகேங்களா? அதாவது மல்டி ரீசார்ஜ் ஐடி. அதனால் இது லீகல் பிஸ்னஸ், பயம் கொள்ள வேண்டாம். உங்களுக்கு பக்கவாக நான் ட்ரைனிங் கொடுத்துருவேன் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு, நீங்கள் ரீட்டெயிலருக்கு பக்கவாக ட்ரைனிங் கொடுத்துடலாம். இதுக்கு நேரடியாக வாங்க. இது வந்து இதுக்கான உங்களுக்கு அந்த ட்ரைனிங் கொடுத்து ஐடி பண்ணி கொடுத்து உங்களுக்கு டிவைஸ் வேணுமா நம்ம டீம் பர்ச்சேஸ் பண்ணலாம், இல்லை கம்பெனிலையும் பர்ச்சேஸ் பண்ணலாம், இல்லை கஸ்டமர்கிட்ட வந்து டேரெக்டாக ஆன்லைன்லேயே கூட இங்கே வாங்கி சொல்லிக்கலாம். அல்லது உங்கள் உங்கள் மாவட்டத்தில் உள்ள எலக்ட்ரானிக் ஷோரூமில் கூட இங்கே வாங்கிட்டு கூட நீங்கள் ஐடி மட்டும் பண்ணால் கூட போதும். இது நல்ல ஒரு பிஸ்னஸ், பெரிய முதலீடெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் எனது WhatsApp தொடர்பு கொள்ளுங்க, பக்காவாக உங்களுக்கு ஐடி பண்ணி கொடுத்து ட்ரைனிங் கொடுத்துருங்க. இது வந்து நல்ல ஒரு வருமானம். நீங்கள் செய்யக்கூடிய பிஸ்னஸோடு இது அடிஷ்னலாக செய்யலாம். டார்கெட்லாம் கிடையாது. நீங்கள் ஒரு நாள் லீவ் போடுறீங்க, இன்னொரு நாள் செய்கிறீங்க, தெரிஞ்ச மாரி உங்கள் தெரிஞ்ச சொந்த பந்தம் கூட நீங்கள் ஐடி பண்ணி கொடுங்க, வருமானம் உண்டு, ஓகேங்களா? இது நஷ்டமே இல்லாத தொழில். அன்னைக்கு வருமானம் அன்றைக்கே உங்களுக்கு கிடச்சிரும் என்று சொல்லிக்கொண்டு இந்த பிஸ்னஸ்க்கு வந்து உங்களை எதிர்பார்க்குறேன். நீங்கள் நம்மளை WhatsApp தொடர்பு கொள்ளுங்க, நேரடியாக வாங்க. இது வந்து இது மட்டும் இல்லை, இன்னும் பல ஆன்லைன் சர்வீஸ் நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்டுருக்காங்க. உங்களை ஆன்லைன் மூலியமாக எவ்வளோ இன்கம்லாம் இருக்குது, இதெல்லாமே நீங்களுமே கூட கற்றுக்கலாம். வெறும் அந்த ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடியிலே ஒரு நட்பு ரீதியாக உங்களுக்கு தேவையான ஹெல்ப் நம்ம பண்ணுவோம்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ வந்து விடைபெறுவது நான் உங்கள் பிபி. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.